துறைகளின் சார்பாக நாற்பத்தி மூன்று சேவைகளும் அரசு நம்முடைய மக்களுக்கு கொடுத்து வருகின்றது. இந்த முகாம்கள் மூலமாக கலைஞர் மகளிர் உரிமை உரிமை தொகை திட்டத்தின் கீழே மனுக்கள் ஏற்கப்படும் என்று முதலமைச்சர் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். நவம்பர் பதினைந்தாம் தேதி வரை பத்தாயிரம் முகாம்கள் நடத்தப்படும் என்று அரசு அறிவித்தது. நேற்றைய தினம் பதினைந்து பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை இதுவரைக்கும் ஒன்பதாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து முகாம்கள் நடத்தப்பட்டிருக்கின்றது. பொதுமக்கள் மத்தியில் இந்த முகாம்களுக்கு மிகப்பெரிய வரவேற்பு இருக்கிறது. இதுவரைக்கும் இந்த உரிமை தொகை வேண்டி இருபத்தெட்டு லட்சம் மகளிர் உங்களுடன் ஸ்டாலின் முகாம்கள்ல விண்ணப்பங்களை அளித்திருக்கிறாங்க. இருபத்தெட்டு லட்சம் மகளிர் உங்களுடன் ஸ்டாலின் முகாம்கள் நவம்பர் பதினாலாம் தேதி இந்த ஆண்டு முடிவடைய இருக்கின்றது. இதற்கிடையே புதிய உரிமை தொகை கோரி விண்ணப்ப பெறப்பட்டுள்ள விண்ணப்பங்களை வருவாய்த்துறை மூலமாக ஃபீல்டு இன்ஸ்பெக்ஷன் செய்யப்பட்டு வருகின்றன. இந்த பணிகள் அனைத்தும் நவம்பர் முப்பதாம் தேதிக்குள் முடிவடையும் என்று கூறிக்கொள்கின்றேன். முகாம்களில் பெறப்பட்ட விண்ணப்பங்களுடைய அடிப்படையில் தகுதியான மகளிருக்கு வருகின்ற டிசம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி முதல் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் வழங்கப்படும் என்று முதலமைச்சர் அவர்கள் முடிவெடுத்திருக்கிறார்கள். இந்த செய்தியை இந்த மாமன்றத்தின் மூலமாக இங்கே நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். தமிழ்நாட்டு மகளிருடைய பொருளாதார தன்னிறைவுக்கு என்றும் நம்முடைய திராவிட மாடல் அரசு துணை இருக்கும் என்று கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.